அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VELLORE NKR. அதாவது ஆளுங்கட்சி அப்படின்றவங்களுக்கு பெரிய குடைச்சலா இருக்கிறது அவங்க சண்டை போடுற ஒருத்தர் யாரா இருப்பாங்க அப்படின்னா எதிர்கட்சிகளா இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமையில அரசியல் சூழல்ல ஆளுங்கட்சிகளுக்கு மிகப்பெரிய குடைச்சல்களை கொடுக்கறது நீதிமன்றங்களா இருக்கு. நீதிமன்றங்கள் கிட்ட சண்டை போடுறதே வந்து ஃபுல் டைம் ஜாபா வச்சிருக்கக்கூடிய ஆளுங்கட்சி. நான் ஸ்டேட்லயும் சொல்றேன், சென்ட்ரல்லையும் சொல்றேன். நீதிமன்றம் சொல்றதுக்கு துணை ஜனாதிபதி ஒன்று சொல்றதும், அதற்கு பாஜகவினர் சிலர் அதை சொல்றதும், அதற்கு பாஜக கட்சி தலைவர் அதை அவர்களுடைய தனி கருத்துன்னு சொல்றதும் அங்க வந்து ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருந்தாலும், இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 சம்பவம் நச்சுன்னு இன்னைக்கு மட்டும் நடந்திருக்கு. அந்த 4 சம்பவம் கோர்ட்டுக்கும் திமுக அரசுக்கும் நடக்கக்கூடிய ஃபைட்டு. உண்மைக்கும் சொல்ல போனோம்னா நீதிக்கும் திமுகவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபைட்டு தான். அந்த சுவாரஸ்யமான 4 சம்பவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அப்பா முதல்வரை யாராவது தூங்க விடுங்க ஐயா, ஏன்யா அப்படி பண்றீங்க? வயசான காலத்துல அந்த மனுஷனை தூங்க விடுங்க ஐயா. தமிழ்நாட்டிலேயே ஓல்டஸ்ட் சீஃப் மினிஸ்டர் அவர் தான். ஓல்டஸ்ட், அதாவது வயதான முதலமைச்சராக பதவியேற்றவர் இவர் தான். அவரை கொஞ்சம் தூங்க விடுங்க, பாவங்க அவரு. அவர் உடல்நிலையை கொஞ்சமாவது கவனத்துல கொண்டு நீங்க செயல்படக்கூடாதா? இதெல்லாம் நீதிமன்றத்தை பார்த்து கேட்கல, அவங்க சொந்த கட்சிக்காரர்களை பத்தி சொல்றேன். ஏன்னா முக்கியமான 3 அமைச்சர்கள், 2 துறை, இதெல்லாம் வந்து இதுல சம்மந்தப்பட்டிருக்கு. அதுதான் வந்து இப்போ நம்ம பேச போறோம். முக்கியமான அந்த 4 சம்பவங்கள் நீதிமன்றமும் திமுகவும் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், நான் அந்த செய்திகளே படிச்சிடுறேன். ஸோ சுவாரஸ்யமாகவும் இருக்கு அந்த செய்திகளை படிக்கும்போது. மொதல் விஷயம், ஜாமீன் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமா? யார் கேட்டது தெரியுமா? உச்ச நீதிமன்றம். நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம. இங்க வந்து சைடு ஆக்டர்லாம் கிடையாது, டைரக்ட் ஹீரோ தான். நேராக உச்ச நீதிமன்றத்துக்கிட்டே ஃபைட்டு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் senthil balaji இருக்கார்ல, அவர் வந்து கைது பண்ணி ED வந்து நடவடிக்கைலாம் எடுத்தாங்க. எதுக்கு? அவர் அதிமுக ஆட்சியில அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதா சொல்லி பலர்கிட்ட காசு வாங்கி மோசடி பண்ணார்ல, மோசடி. அந்த மோசடிக்கு திமுக கொடுத்த வழக்கு, திமுக கொடுத்த வழக்குல இவர் மேல எடுத்த நடவடிக்கை இப்போ வந்து அது ஜாமீன்ல வெளியே வந்ததுக்கு அப்புறமும் ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு. அதுதான் வந்து இன்னைக்கு பெரிய ட்விஸ்டா வந்து நிக்குது. திரும்ப திரும்ப நீதிமன்றம் கேட்கற விஷயம் என்ன அப்படின்னா, அமைச்சரா நீங்க தொடர விரும்புறீங்களா, ஜெயிலுக்கு போக விரும்புறீங்களா அப்படின்றதான் நீதிமன்றம் வெளிப்படையாவே கேட்டுக்கிட்டு இருக்கு. அதற்கு காலக்கெடுவா வர திங்கக்கிழமை 28ஆம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கு? Senthil balajiக்கு. என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயில்டா படிக்கிறேன் பாருங்களேன். பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட அமைச்சர் senthil balaji கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜாமீனில் வெளியே வந்தார். அடுத்த சில நாட்களில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மறுநாளே மின்துறை அமைச்சர் பொறுப்பு மீண்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. கூடவே வந்து மது ஒழிப்பு, நம்ம tasmakகையும் தூக்கி கொடுத்தாங்க, அது வந்து மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வழங்கப்பட்டது. இதனிடையே அமைச்சர் Senthil balajiக்கு எதிரான போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்த மனுக்களை supremecourt விசாரித்து வருகிறது.
இதனை அடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதை ரத்து செய்ய கோரி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் senthil balaji சாட்சிகளை கலைக்க முற்படுகிறார் என்று அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வக்கீல் வாதிட்டார். இதனை அடுத்து senthil balaji தரப்பில் ஆஜரான வக்கீல் சாட்சிகளை கலைப்பார் என அச்சம் இருப்பின் வழக்கு வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என வாதிட்டார். இதை நீதிபதிகள் நிராகரித்தனர். இது வழக்கமா திமுக மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் அதிமுகவும் சில டைம்ல வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாநிலத்துல இந்த வழக்கு நடந்தது அப்படின்னா நேர்மையான தீர்ப்பு வராது, வேறு மாநிலங்களுக்கு மாற்றுங்கன்னு. அது எப்படி இங்க வராத தீர்ப்பு வேறு மாநிலத்துக்கு போனா வேற மாதிரி வரப்போதான் டவுட்டு. இங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை இதுவே வந்து வழக்கே வந்து வேற மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கதான் பெரிய ட்விஸ்டா வச்சிருக்காங்க. பின்னர் நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய போது அமைச்சராக பதவியேற்க அனுமதி தரவில்லை. நீங்க போய் அமைச்சரா பதவி ஏத்துங்க சார், ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பல. மெரிட் அடிப்படையில் ஜாமீன் வழங்கப்படவில்லை. நீங்க வந்து ஜெயில நல்லா நடந்துக்கிட்டீங்க, நன்னடத்தை காரணமா உங்களுக்கு ஜாமீன் வழங்குறோம் அப்படின்லாம் வந்து ஒன்றும் கொடுக்கல. அரசியல் சாசன பிரிவு 21 மீறிய காரணத்தால் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு தனிநபருடைய உரிமைகள் மீறப்படும் பொழுது அதை நீதிமன்றம் தலையிட்டு அந்த உரிமைகள் அவர்களுக்கு உறுதி செய்வதை உறுதி செய்யறதுக்காக தான் உங்களுக்கு ஜாமீனே வழங்கப்பட்டது அப்படின்றத சொல்றாங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய 2 நாள்களுக்குள் அமைச்சராகி இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாது. அமைச்சராக இல்லை என்பதாலே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்குவதை பரிசீலித்தோம். அரசியல்வாதிகள் எதிர்காலத்தில் ஜாமீன் கோரினால் நீதிமன்றங்கள் என்ன முடிவு எடுக்கும் என கேள்வி எழுப்பினர். நியாயமான கேள்விதானே? இறுதியில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்பதை வரும் திங்கட்கிழமை 28 ஏப்ரல் 2025க்குள் தெரிவிக்க அவகாசம் அளித்து வழக்கு விசாரணையை நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். அதாவது அவரு இங்க ஊழல் பண்ணி மக்கள்கிட்ட வந்து காசை வாங்கிட்டு அவங்கள ஏமாத்துனது அது வழக்கு தனி. அதற்கு ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டு ஜாலியா அமைச்சரா சுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க சாட்சியை கலைக்க மாட்டீங்களா அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டாங்களாம். சாட்சியை கலைப்பான்னு தெரிஞ்சதுன்னா நீங்க வேற கோர்ட்டுக்கு மாத்தீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இது மொதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம் என்ன தெரியுமா? பாத்துருவோம் வாங்க. நம்ம senthil balaji அவர்களுடைய ரிலேட்டடா தான் tasmak. டாஸ்மாக்ல ரீசெண்டா இடி நடத்தின ரைடு நம்ம எல்லாரும் மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல இங்க வந்து மோசடி நடந்திருக்கு, தமிழ்நாடு அரசு சார்ந்த tasmak நிறுவனம் மோசடி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு அங்க ஒரு ட்விஸ்ட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த வழக்குல இந்த மாதிரி விசாரணை நடத்துறதே தவறு, இடிக்கு அந்த அதிகாரம் இல்லை, சட்டத்துக்கு புறம்பாக இடி வந்து அவங்களுடைய அதிகாரத்துக்கு மீறி இந்த விசாரணை நடத்துறாங்க, இது தவறுன்னு சொல்லி இந்த விசாரணையை இந்த நடத்தின ரைடை, அதாவது சொல்லாமலாம் வந்துட்டாங்க ரைடுக்கு, அந்த ரைடு நடத்தினதே இங்க வந்து நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த ரைடின் அடிப்படையில விசாரணைகள் நடத்தக்கூடாதுன்றதும் ஸ்டே வாங்குறதுக்காக இந்த ஒரு வழக்கை திமுக எங்க போட்டுச்சு? சென்னை உயர்நீதிமன்றத்துல போச்சு. போட்டவங்க சும்மா இருந்தாங்களா? போட்டு கொஞ்ச நாள்ல அங்க பஞ்சாயத்து போய்கிட்டே இருக்கும்போது இந்த பஞ்சாயத்து சரியா நடக்காது, இந்த இடத்துல தீர்ப்பு சரியா வராதுன்னு வேற கோர்ட்டுக்கு வந்து அப்பீல் போறாங்களாம். ஏன்? இந்த நீதிபதிகள் மேல எதனா குறையா, இல்ல இந்த நீதிமன்றத்து மேல குறையா? இதை வந்து யார் கேட்டதுன்னா நீதிமன்றமே கேட்டிருக்கு. இங்க ஒரு வழக்குன்னு வந்துட்டீங்க, நாங்க அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களை மீறி நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு இல்ல வேற கோர்ட்டுக்கு போறேன்றீங்களே, அப்ப எங்களை நீங்க கலங்கப்படுத்துற விதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல கொட்டு கொட்டுன்னு கொட்டு வாங்கியிருக்காங்க திமுக பாய்ஸ். எனக்கு என்ன ஒரு வியப்பு அப்படின்னா, இவங்களா வழக்க போட்டு இவங்களா வாங்கி கட்டிக்கிறாங்க பாருங்களேன், அதுதான் புரியல. நீங்க இடி இங்க விசாரணைக்குன்னு வந்தது பாஸ், நீங்க கரைப்படியாத சுத்த கரம் தான், அதை விசாரணை நடத்திட்டு போட்டோன்னு விட்டுருங்க. அவங்க கிட்ட போய் நீ ஏன் விசாரணை பண்ண, நீ ஏன் ரைடு பண்ண, நீ இங்க வந்தது தப்பு, நீ முன்னாடியே சொல்லிட்டு வந்தியா, பத்திரிக்கை கொடுத்தியா, நீ திருடினதை திருடன் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லாம கொள்ளாம தான் வரணும், வந்தா நீ திருடினதை ஒழிச்சு வச்சிட மாட்டியா, என்னையா நீங்க இது கூட தெரியாத பேப்பெல்லாம் இருக்கீங்களே. அதற்கு நீதிமன்றம் கேட்ட கேள்விகள் தான் இவ்வளவும். அதற்கு ஒரு உத்தரவு வந்திருக்கு இன்னைக்கு. என்ன சொல்றாங்கன்னு சொல்றேன் கேட்டுக்குங்க. சென்னை எழும்பூரில் உள்ள tasmak அலுவலகத்தில் கடந்த மார்ச் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை சுமார் 60 மணி நேரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்திய முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். இந்த சோதனையின் போது 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதை தெரிய வந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிவித்தது. இதை அடுத்து அமலாக்கத்துறையின் இந்த திடீர் சோதனையை சட்டவிரோதம் என்று அறிவிக்க கோரியும், இந்த சோதனையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க தடை விதிக்க கோரியும் சென்னை highcourt tasmak நிர்வாக இயக்குனர், தமிழ்நாடு அரசு தனித்தனியாக வழக்குகளை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்தது. எப்படி? tasmak நிறுவனம் தமிழ்நாடு அரசு சார்ந்தது, tasmak தனியா ஒரு வழக்கு, தமிழ்நாடு அரசு தனியா ஒரு வழக்கு. இவங்களுக்கெல்லாம் வழக்கு போடுறதுக்கு வந்து காசு வந்து சும்மா வருது, திமுக கையில இருந்து காசு போட்டு விட்டுருக்காங்க, எல்லாம் வரி பணம் தான், நம்ம காசு தான். ஓகேவா? இந்த வழக்கு நீதிபதிகள் M S M Subramaniam, K Rajasekar ஆகியோர் 6 நாட்கள் விசாரித்தனர். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதிகள் இன்று பிறப்பித்தனர். அதில் கூறியிருப்பதாவது, சட்டவிரோத பண பரிமாற்றம் முறைகேடு என்பது நாட்டின் கோடிக்கணக்கான மக்களின் நிதி உரிமைக்கு எதிரானது. இது போன்ற குற்ற செயல்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் பெரிய தடையை ஏற்படுத்தும். இந்த குற்றத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதே நேரம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இது போன்ற சோதனை அமலாக்கத்துறை மூலம் நடத்தப்படுவதாக மனுதாரர் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் இது போன்ற குற்றச்சாட்டை ஒரு நல்ல நீதிபதிகள் ஏற்க மாட்டார்கள். இது மிகப்பெரிய அடி இல்ல? ஓகே. நீதிபதிகளை பொறுத்தவரையில் நிதி முறைகேடு குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் உள்ளதா என்பதைத்தான் பார்க்க முடியுமே தவிர அரசியல் உள்ளதாக என்பதை பார்க்க முடியாது. இந்த வழக்கை பொறுத்தவரை tasmak அதிகாரிகளுக்கு எதிரான அமலாக்கத்துறை கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் உள்ளது.
அதனால் அமலாக்கத்துறை சோதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கினை தள்ளுபடி செய்கிறோம். அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் அடிப்படையில் சட்டப்படி மேல் நடவடிக்கை எடுக்கலாம் என நீதிபதி கூறியுள்ளார். இது எங்க சொல்லியிருக்காங்க? சென்னை உயர்நீதிமன்றத்துல. இப்ப என்ன பண்ணுவாங்க தமிழ்நாடு அரசு? இதை தூக்கிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. ஏற்கனவே சொன்னல, இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்கட்டு இப்ப போவாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அங்க ஒரு வக்கீலுக்கு லட்சக்கணக்கில் ஃபீஸ் கொடுத்து வழக்கு நடத்தணும்ல, அதுவும் யார் காசு? நம்ம காசு தான். வரி போனா நம்ம தான் இழிச்ச வாங்கிலாச்சே நடத்துவாங்க. மூணாவது சம்பவம் யார் தெரியல, நம்ம பேராசிரியர் Ponmudi அண்ணன் சொற்பொழிவாற்றினார்ல, அதற்கு போன வாரம் வேற ஒரு வழக்கு, அவர்தே தான் சொத்து குவிப்பு வழக்கு. அதற்கு விசாரணைக்கு வந்த இடத்துல ரீசெண்டா வைரல் ஆச்சு Ponmudi அவர் ஒரு ஸ்பீச்சை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலே போட சொல்லி அதை வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா? இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க காவல்துறை, வழக்கு பதிவு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கேள்வியை கேட்டு போட்டாங்க. அதற்கு சாயந்தரமே விளக்கம் கொடுக்கணும்லாம் சொன்னாங்க. 5க்கும் மேற்பட்ட வழக்குகளை பதியப்பட்டிருக்கு, நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டிட்டு மேற்படி இந்த வழக்கின் மீது எந்த மாதிரியான விசாரணை, எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஹியரிங்ல சொல்லணும்னு இன்னைக்கு தேதி குறிச்சிருந்தாங்க. இன்னைக்கு விசாரணைக்கு வந்தப்போ நீதிபதிகள் கேட்டிருக்காங்க, என்னங்க நடவடிக்கை எடுத்தீங்க அமைச்சர் Ponmudi மேல அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆமாங்க ஐயா, 5 வழக்குகள் மதுரை நீதிமன்றத்துல பதியப்பட்டது. அதை விசாரித்த மதுரை நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வழக்குல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க ஐயா, அதனால Ponmudi ஐயா மேல வழக்கு எதுவும் இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அப்படியே பல்ட்டி ஸ்டாப்ல நீதிபதி ஒரே ஷாக்கு, என்னடா இது திமுக வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படிங்க முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுவீங்க, இதுல முகாந்திரம் தான் தெளிவா இருக்கேன். அவரே வெளிப்படையா அறிக்கையெல்லாம் விட்டு மன்னிப்பு கேட்டாரு, அப்ப அவர் பேசுனது தப்புன்றதை அவரு ஒத்துக்கிட்டாரு. இங்க ஒரு முகாந்திரம். ரெண்டாவது, அவர் பேசுனதுக்காக கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு, இது ரெண்டாவது முகாந்திரம். வெளிப்படையா இவ்வளவு கேவலமா பேசியிருக்காருன்றது சோசியல் மீடியாவிலையும் சரி பப்ளிக் ஃபோரம்ல நிறைய இடத்துல ஓப்பனாவே இருக்கு. இது மூன்றாவது முகாந்திரம். இவ்வளவு முகாந்திரம் இருக்கே, நீங்க என்ன முகாந்திரம் இல்லைன்றீங்க? அமைச்சர் அப்படின்றதுனால நீங்க வந்து என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற ஒரு நினைப்புல இருக்கீங்களா? இதை வந்து தீர விசாரிக்கணும், இதற்கு தனி வழக்கா பதியப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மேல வழக்கு பதியப்பட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் ஒரு டொங் டொங் டொங்னு ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க. என்னதான் பண்ண போறாங்களோ திமுக அமைச்சர்கள், ஒன்றும் புரியல. லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி எங்கள் மாவட்ட அமைச்சரான அண்ணன் திரு duraimurugan அவர்கள். duraimurugan என்னடா பண்ணாரு? அதுதான் மன்னிப்பு கடிதம் கேட்டு அதெல்லாம் பிரச்சனை ஆகலையே, சர்ச்சை ஆகலையே, இப்ப ஏன் அவர் இருக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2001 ஆட்சி காலகட்டம் இருக்குல்ல, 2001, அதாவது 96ல இருந்து 2001 ஆட்சி காலகட்டம். அப்போ இவர் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தப்போ வருமானத்துக்கு அதிகமா 3 கோடி ரூபா தாங்க, 3 கோடி ரூபா சொத்து வந்து குவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல ஒரு வழக்கு போடப்பட்டது. எப்போ? 2002ல. அதுக்கு 2007ல தீர்ப்பு வந்தது. என்ன தீர்ப்பு வந்தது தெரியுமா?
இந்த பீரியட்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். 96ல இருந்து 2001ன்றது திமுக ஆட்சி, 2002ன்றது அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில போடுறாங்க வழக்கு. 2007ல அதுக்கு தீர்ப்பு வருது, இவர் நிரபராதி. எப்போ? திமுக ஆட்சியில. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமான சில விஷயங்கள் அரசியல்ல. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 2007 என்ன சொல்லி விடுதலை பண்ணாங்கன்னா, நான் அந்த செய்தியாவே படிச்சிருந்தேன், பார்த்துருங்க. வருமானத்துக்கு அதிகமாக 3 கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் duraimurugan மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை 6 மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் என வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. பார்த்தீங்கல்ல, சென்னை உயர்நீதிமன்றம் வேலூர் நீதிமன்றத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்ட்டு, இந்த முன்னாடி வழக்கை நீங்க முடிச்சு வச்சீங்க, அது முடியல, இப்போ வந்து தோண்டி எடுங்க, திரும்ப விசாரிங்க, 6 மாசத்துல அதுக்கு டாட் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்றதை டீட்டெயிலாக படிக்கிறேன். கடந்த 1996 முதல் 2001 வரையிலான காலகட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த duraimurugan வருமானத்துக்கு அதிகமாக 3 கோடியே 92 லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் 2022 வழக்கு தொடரப்பட்டது. 3 கோடியே 92 லட்சம், கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய். அமைச்சர் duraimurugan அவரது மனைவி, மகன், மருமகள் மற்றும் சகோதரர் மீது தொடரப்பட்ட வழக்கில் இருந்து அவர்களை விடுவித்து வேலூர் நீதிமன்றம் 2007 உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து 2013 அதிமுக ஆட்சியில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. பாத்தீங்களா, அப்படியே கண்டினியூஸா வரும். டிஎம்கே ஆட்சி, அடுத்து ஏடிஎம்கே ஆட்சி, அடுத்து டிஎம்கே ஆட்சி, அடுத்து ஏடிஎம்கே ஆட்சி. இந்த மாதிரி வந்து ஒரு 10 ஆட்சிகள் மாறிச்சு அப்படின்னா குற்றம் சாட்டப்பட்டவரும் இறந்துருவாரு, குற்றம் சாட்டினவரும் இறந்துருவாரு, வழக்கு மட்டும் போய்கிட்டே இருக்கும். லஞ்ச ஓகே. இந்த 2013 அதிமுக ஆட்சி மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. லஞ்ச ஒழிப்பு துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கை மற்றும் குற்றப்பத்திரிகைகளை விளக்கி வாதிட்டார். duraimurugan சார்பில் மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லூத்ராவும் அவரது குடும்பத்தினர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் அவர்களும் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தனர். அவர்கள் தங்கள் வாதத்தில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மற்றவர்களின் தனிப்பட்ட தொழில், குடும்ப வருமானத்தை அமைச்சர் duraimurugan வருமானமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் காட்டியுள்ளனர். வழக்கு சம்பந்தப்பட்ட காலகட்டத்துக்கு முன் வாங்கப்பட்ட சொத்துக்களையும் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளன. குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சரின் குடும்பத்தினரை அமைச்சரின் பினாமி என குறிப்பிட எந்த ஆதாரங்களும் இல்லை. குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் தனித்தனியாக முறையாக வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்துள்ளனர். அவற்றை லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஏற்றுக்கொண்டுள்ளது. காவல் கண்காணிப்பாளர் அந்தஸ்து அதிகாரி விசாரிக்க வேண்டிய வழக்கை அதிகார வரம்பு இல்லாத ஆய்வாளர் இந்த வழக்கை புலன் விசாரணை செய்துள்ளார். வழக்கு தொடர்வதற்கு சட்டப்படி அனுமதி பெறப்படவில்லை. இதை எல்லாம் கருத்தில் கொண்டு விசாரணை நீதிமன்றம் குற்ற சாட்டப்பட்டவர்களை விடுவித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து மறு ஆய்வு மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்பதால் இந்த மறு ஆய்வு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறையின் மறு ஆய்வு மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். இன்று இந்த வழக்கின் தீர்ப்பளித்த நீதிபதி வேல்முருகன் லஞ்ச ஒழிப்புத்துறை மறு ஆய்வு மனுவை ஏற்று அமைச்சர் duraimurugan மற்றும் குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் வழக்கில் குற்றம் சாட்டுகளை பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதி 1996 முதல் 2001 காலத்தில் சொத்து சேர்த்த வழக்கு என்பதால் இந்த வழக்கை 6 மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்கும்படி சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். இதுதான் திமுகவுக்கும் நீதிமன்றங்களுக்கும் நடக்கக்கூடிய வார். உண்மையிலேயே எதிர்கட்சி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நீதிமன்றமாக தான் செயல்பட்டு இருக்கு. ரொம்பவுமே வரவேற்கத்தக்க விஷயம். பொதுமக்களுக்கு கடைசி நம்பிக்கையா இருக்கிறது நீதித்துறை தான். அது இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றும் நம்புவோம். கண்டிப்பா இந்த வழக்குகளுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கலாம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.